வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. கடந்த 76 வருடங்கள் குறித்து பம்போரி அடித்த குறை கூறுவதை விடுத்து எரிபொருள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை பெற்று தாருங்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வேண்டுகோள் விடுத்துள்ளார். அனுராதபுரம் மதவச்சிய புல்லெலிய திபுல்வெவ வரலாற்று சிறப்புமிக்க கிரலாகல புராதன விகாரையின் விகாராதிபதி சப்த விசாரத காச்சாயன வம்சாலங்கார சாசன கீர்த்தி ஸ்ரீ பிலியந்தல சுபோத தேரரின் ஆலோசனையின் பிரகாரம் அவ்விகாரையில் நிர்மாணிக்கப்பட்ட சரோசிக செனவிரத்ன ஞாபகார்த்த சாகித்ய மகா சங்கத்தினரின் சமய ஆசீர்வாதங்களுக்கு மத்தியில் திரை நீக்கம் செய்து வைக்கும் புண்ணிய நிகழ்வில் நேற்றைய தினம் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நேற்று முன்தினம் இரவு முதல் எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கு அரசாங்கத்தோடு ஏற்பட்ட நெருக்கடியால் நாட்டு மக்கள் மிகுந்த நெருக்கடிகளுக்கு ஆளாகியுள்ளனர். எரிபொருள் விநியோகஸ்தர்களுடனான ஒப்பந்தத்தை எவ்வித கலந்துரையாடலுமின்றி தற்போதைய அரசாங்கம் திடீரென நிராகரித்துள்ளமையினால் தற்போது பெரும் எரிபொருள் வரிசை உருவெடுத்துள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கத்தின் கையாலாகத்தனத்தாலும் நாட்டை ஆள முடியா நிர்வாக திறனின்மையினாலும் ஏற்பட்ட நெருக்கடியே இதுவாகும் என மேலும் குறிப்பிட்டுள்ளார். மூதூரில் பேருந்தும் லாரியும் மோதிய விபத்தில் 33 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து நேற்றைய தினம் மூதூர் பகுதியில் நடந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. பேருந்தில் பயணித்த 33 பேரில் 18 பேர் பெண்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மினுவாங்கொடையிலிருந்து சேருவில பகுதியில் உள்ள ஒரு கோவிலுக்கு செல்வதற்காக யாத்ரீகர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்நிலையில் விபத்தில் காயமடைந்தவர்கள் தற்போது மூதூர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். நாட்டில் எந்தவிதமான எரிபொருள் பற்றாக்குறையும் இல்லை என்று பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த் கூறினார். இந்த நேரத்தில் நாட்டில் போதுமான எரிபொருள் இருப்பு உள்ளது என்றும் அவர் கூறினார். அதேவேளை நாட்டில் எரிபொருள் நெருக்கடி உள்ளது என்று காட்ட சில அமைக்கப்பட்ட குழுக்கள் செயற்கை எரிபொருள் நெருக்கடியை உருவாக்க முயற்சி செய்கின்றனர் என்றும் அவர் தெரிவித்தார். பெட்ரோல் நிலையங்களில் ஏற்பட்டுள்ள வரிசைகள் குறித்து அமைச்சர் நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கையில் பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த் இவ்வாறு தெரிவித்தார்.
காலி கொழும்பு வீதியில் பலப்பிட்டி பிரதேசத்தில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக அம்பலாங்கொடை போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பிலிருந்து காலி நோக்கி பயணித்த கார் ஒன்று வீதியில் பயணித்த சைக்கிள் ஒன்று மீது மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் பலப்பிட்டி பிரதேசத்தைச் சேர்ந்த 49 வயதுடையவர் என்பதுடன் விபத்தின் போது படுகாயமடைந்த குறித்த நபர் பலப்பிட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அம்பலாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் இடம்பெற்ற பல்வேறு குற்றச்செயல்களின் பின்னணியில் முப்படைகளைச் சேர்ந்த வீரர்கள் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் அவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் அச்சுறுத்தலாக மாறியுள்ள பாதாள உலகத்துடன் தொடர்புடைய இராணுவம் மற்றும் போலீஸ் பிரிவைச் சேர்ந்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. குற்றச் செயல்களுடன் யாரேனும் அடையாளம் காணப்பட்டால் அவர்களுக்கு எதிராக நிறுவன சட்டங்கள் மற்றும் குற்றவியல் சட்டங்களின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும். பாதாள உலகத்துடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்ட பாதுகாப்பு படைகளை சேர்ந்தவர்கள் விசேட புலனாய்வு அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இராணுவத்தில் சேர்க்கப்பட்ட சிலரின் குடும்ப உறுப்பினர்கள் பாதாள உலக கும்பலுடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டுள்ளதாக விசாரணைகளில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கோட்டாபய ராஜபக்சவினால் நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவினால் மோசடி செய்யப்பட்ட பணத்தை மீட்டெடுக்கவுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் பெருமளவு பணத்தை வீணடித்ததாக கூறப்படும் ஜனாதிபதி ஆணைக்குழுக்கள் குறித்து சிறப்பு விசாரணையை ஆரம்பிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. அரசாங்கம் அத்தகைய விசாரணைகளை நடாத்தி அந்த ஆணைக்குழுக்களின் உறுப்பினர்களிடமிருந்தோ அல்லது அப்போதைய அரசாங்கங்களின் தலைவர்களிடமிருந்தோ பணத்தை மீட்டெடுப்பதில் சிறப்பு கவனம் செலுத்தியுள்ளது. கடந்த காலங்களில் பல்வேறு விடயங்களை விசாரிக்க 14 ஜனாதிபதி ஆணைக்குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றில் 2 பரிந்துரைகள் மட்டுமே செயற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அரசாங்க வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி உபாலி அபேரத்னவின் தலைமையில் நிறுவப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழு இந்த நாட்டின் மக்களின் பணத்தில் 3.5 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான தொகையை மோசடி செய்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜேபால தெரிவித்துள்ளார். இந்த பணத்தை ஆணைக்குழுவை நியமித்த முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவிடமிருந்தோ அல்லது உபாலி அபேரத்ன உள்ளிட்ட 3 ஆணைய உறுப்பினர்களிடமிருந்தோ மீட்டெடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் வெளிநாட்டு பயணத்தடை விதித்துள்ளது. குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நீதிமன்றத்தில் விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் குறித்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தலைமறைவாகியுள்ளதாக பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். நேற்றைய தின நாடாளுமன்ற விவாதத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அவரை கைது செய்ய காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் பிரதி அமைச்சர் மேலும் கூறியுள்ளார். இறுதி யுத்தத்தின் போது இராணுவத்தினரிடம் சரணடைந்தவர்கள் படுகொலை செய்யப்பட்டு முல்லைத்தீவு வட்டுவாகல் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள விகாரையின் கீழ் பகுதியில் புதைக்கப்பட்டிருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் தெரிவிக்கையில், கடந்த 2009ஆம் ஆண்டு இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது இராணுவத்தினரிடம் சரணடைந்தவர்கள் படுகொலை செய்யப்பட்டு தற்போது முல்லைத்தீவு வட்டுவாகல் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள விகாரையின் கீழ் பகுதியில் புதைக்கப்பட்டிருப்பதாக மக்கள் பலரும் என்னிடம் முறையிட்டுள்ளனர். எனவே விகாரையை அகற்றி அகழ்வினை மேற்கொண்டோ நவீன முறையில் ஸ்கேன் கருவிகள் மூலமோ ஆய்வுகளை மேற்கொண்டு உண்மையை கண்டறிய அரசாங்கம் முன்வர வேண்டும். காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும். யுத்தம் மௌனிக்கப்பட்ட போது தமது உறவுகளை, குறிப்பாக கணவரை மனைவியும் மகன் மகளை பெற்றோரும் வட்டுவாகல் சப்த கன்னிமார் ஆலய முற்றலில் ஒப்படைத்தனர். தடுப்பு முகாம்கள் கடலென பல இடங்களிலும் சரணடைந்தார்கள். வட்டுவாகல் தனித்தமிழ் சைவ கிராமமாகும். பௌத்தர்கள் இல்லாத இடத்தில் ஒரு பெரிய விகாரை அமைக்கப்பட்டுள்ளது. இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது சரணடைந்தவர்களை கொண்டு சென்று படுகொலை செய்து புதைத்துவிட்டு அதன்மேல் இவ்வாறு பெரிய விகாரை இங்கு அமைத்து விட்டதாக மக்கள் கூறுகின்றனர். உங்களின் மடியில் கனமில்லை என்றால் இதனை நிரூபியுங்கள் எனவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் மலசல கூடத்தில் குழந்தையை பெற்று ஜன்னல் வழியாக வீசிய சம்பவம் தொடர்பாக மாணவி மற்றும் மாணவியை கர்ப்பமாக்கிய காதலனை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர்களை நேற்று முன்தினம் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போது அவர்களை எதிர்வரும் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் 18 வயதுடைய மாணவியொருவர் வயிற்று வலியினை தெரிவித்து அதிகாலை 3:30 மணிக்கு அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து அவர் ஆரம்ப சிகிச்சைக்காக குறுந்தரிப்பு அலகுவாட்டில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அதிகாலை 5 மணிக்கு மலசல கூடத்தில் குழந்தையை பெற்றெடுத்து ஜன்னல் வழியாக வீசியுள்ளார். இந்நிலையில் குழந்தை ஜன்னலின் கீழ் பிளேட்டில் விழுந்து அழுகுரல் கேட்டதை அடுத்து தாதியர்கள் அங்கு சென்ற நிலையில் மாணவி குழந்தையை பெற்றுள்ளார் என அவர்களுக்கு தெரிய வந்துள்ளது. அதன்போது குழந்தையை மீட்டு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளித்ததுடன் மாணவிக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது.